அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு ரஷ்யாவில் ஏற்பட்ட புரட்சியின் காரணமாக வெடித்த தோன்றிய ஓர் இயக்கம் communism. உலகம் முழுக்க வேர்விட்டது, உலகம் முழுக்க பரவியது. ஆனால் தோன்றிய ரஷ்யாவிலேயே எண்பது ஆண்டுகள் கூட தாக்குப்பிடிக்க இயலாத அந்த இயக்கம் இன்று தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. ஆனால் உலகில் பல நாடுகளில் communism என்ற அந்த பொது உடைமை சிந்தனை இன்றளவும் தழைத்தோங்கிக் கொண்டே இருக்கிறது. அது பல இடங்களில் அந்த கட்சி இன்றும் தன் தன்னுடைய பங்கை ஆற்றி வருகின்றது. இந்தியாவை பொறுத்தவரை அந்த கட்சியினுடைய தேவை இன்று பெருமளவு இருக்கின்றது. ஏன் அந்த கட்சி இன்று இந்த அளவிற்கு அடையாளம் தெரியாமல் போய்விட்டதற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், தொட்டதற்கெல்லாம் போராட்டம், தொழிலாளர் புரட்சி என்ற ஒன்றை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டதனுடைய விளைவு இன்று communism என்ற ஒன்று காணாமல் போய்விட்டது. எவன் ஒருவன் தன்னுடைய வாழ்நாளில் இருபத்தி ஐந்து அகவைக்குள்ளாக ஒருவன் communism என்ற அந்த பொது உடைமை சிந்தனை மேலோங்காமல் இருக்கின்றானோ அவனிடம் ஏதோ ஒரு குளறுபாடு இருக்கிறது என்று பொதுவாக சொல்வார்கள். ஏன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திமுகவினுடைய தலைவர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூட, நான் ஒருவேளை அண்ணாதுரை அவர்களை காணாமல் இருந்திருப்பேனே ஆனால் நான் ஒரு கம்யூனிசவாதியாக இருந்திருப்பேன், நான் ஒரு கம்யூனிஸ்டாக மாறியிருப்பேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அளவிற்கு பொது உடைமை என்பது மிகச்சிறந்த ஒரு கோட்பாடு. அந்த கோட்பாடு இப்பொழுது மேலோங்குமா? அந்த கோட்பாடு தோற்றுவிட்டிருக்கலாம், தோற்று போயிருக்கலாம். ஆனால் அந்த கோட்பாடு தந்த தலைவர்கள் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மிடையே நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஓர் அருமையான தலைவர், அப்பழுக்கற்ற தலைவர். முன்னெல்லாம் கக்கனையும் காமராஜரையும் நாம் எடுத்துக்காட்டாக சான்றாக கூறுவோம். நம்முடைய நிகழ்காலத்தில் நம்முடைய கண் முன்னே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் நல்ல கண்ணு. நல்ல கண்ணு விடுதலை போராட்டத்தில் மிக தீவிரமாக பங்காற்றியவர். தமிழ்நாட்டு இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட கம்யூனிச இயக்கம், ஆங்கிலேயருடைய ஆட்சியினுடைய காலத்தில் தடை செய்யப்பட்ட கம்யூனிசத்தினுடைய அந்த காலகட்டங்களில் தீவிரமாக பங்காற்றியவர். தலைமறைவு வாழ்க்கையை மேற்கொண்டவர். தன்னுடைய உடலிலே எண்ணற்ற அடையாளங்களை கொண்டிருக்கக்கூடியவர். அந்த காலகட்டங்களில் துன்புறுத்தல், எண்ணற்ற துன்புறுத்தல் விளைவாக அவர் உடலிலே எண்ணற்ற காயங்கள், உடல் முழுக்க இருக்கக்கூடிய அடையாளங்களை தாங்கி இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர்.
அப்படிப்பட்ட தலைவர் பற்றிய ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் கூறிக்கொண்டு நம்முடைய இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். இன்று எண்ணற்ற தலைவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். எண்ணற்ற கட்சிகள், கணக்கிலடங்கா கட்சிகள், பத்து ஆள்கள் சேர்ந்தால் ஒரு கட்சியை தொடங்கிவிடுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இன்றளவும் தன்னுடைய கோட்பாட்டிலிருந்து கொள்கையிலிருந்து மாறாது இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நல்லகண்ணு ஐயா அவர்கள். இன்று நிறைய கட்சிகளில் பார்த்தோம் என்றால் பொறுப்புக்காக பணங்களை பெற்றுக்கொண்டு பொறுப்பு வழங்குகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு பலவரா பரவலாக இருந்து வருகிறது. அதே வேளையில் இன்று இப்பொழுது முளைத்த தோன்றிய கட்சியான தாவேக்காவில் கூட அண்மை காலமாக இரண்டு மூன்று நாள்களாக தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பெண் தனக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வேண்டும் என்று தன்னுடைய கருத்தின் நிலையாக உறுதியாக நின்று கொண்டிருக்கிறார். அந்த கட்சியினுடைய தலைவரினுடைய மகிழுந்தை மறிக்கிறார். எதையும் பொருட்படுத்தாமல் வேறொருவருக்கு, சாமுவேல் என்ற ஒருவருக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்படுகிறது. இறுதி வரை, இறுதி மூச்சு வரை என்னுடைய தாவேக்காவிற்காகவே நான் என்னுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கிறேன் என்று கூறிய அந்த பெண்மணி அடுத்த நாளே தற்கொலைக்கு முயல்கிறார். எப்படிப்பட்ட சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இப்படியெல்லாம் இவர்கள் அந்த பொறுப்புகளை பெற்றுக்கொண்டு, அந்த பொறுப்பை பெற்றுக்கொண்டு தங்களினுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற அந்த அடையாளத்தை அவர்கள் பெற்று என்ன தமிழ்நாட்டிற்கு செய்ய போகிறார்கள்? அண்மை காலங்களில் நிகழக்கூடிய எண்ணற்ற நிகழ்வுகள் அரசியலையே வெறுக்கக்கூடிய நிலையே ஏற்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கின்றோம். அதே வேளையில் நல்லகண்ணு ஐயா அவர்கள் பத்து பதினைந்து ஆண்டுகள் என்னுடைய நினைவிற்கு இருக்கும் என்று நினைக்கின்றேன். பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக கரூர் என்ற அந்த ஊரிலே ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றவர்கள் எண்ணற்ற தலைவர்கள் பங்கேற்று பேசியிருக்கிறார்கள். நல்லகண்ணு ஐயாவும் அந்த கூட்டத்திலே பங்கெடுத்து பேசியிருக்கின்றார். இரவு ஒன்பது முப்பது பத்து மணிக்குள்ளாக அந்த கூட்டம் நிறைவு பெற்று விடுகின்றது. அதன் பிறகு அந்த கூட்டத்தில் பங்கெடுத்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள், கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் பெரும்பான்மையானவர்கள், மேடையில் இருந்தவர்கள், பார்வையாளர்கள் எல்லோரும் தத்தம் வண்டிகளிலே, குறிப்பாக மகிழுந்துகளிலே பயணம் அந்த தங்களுடைய வீட்டிற்கு செல்ல தங்களுடைய பயணத்தை மேற்கொண்டி மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் நல்லகண்ணு ஐயா அவர்கள் தன்னுடைய தனி ஓர் ஆளாக அந்த மேடையிலிருந்து ஒரு தானிழினி ஆட்டோ தானிழினியை அழைத்து கரூரினுடைய பேருந்து நிலையத்திற்கு வந்து அடுத்த தன்னுடைய ஊரிற்கு செல்வதற்கான அங்கே அந்த பேருந்தை பிடிப்பதற்காக இரவு காத்து கொண்டு நிற்கிறார், நின்று கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு செய்தித்தாளில் நான் படிக்க நேர்ந்தது. இப்படிப்பட்ட ஒரு தலைவர், இப்படிப்பட்ட ஒரு இயக்கம் இப்பொழுது காணாமல் போய்விட்டது. இப்படிப்பட்ட ஒரு தலைவரையெல்லாம் நீங்கள் யாருக்கும் அடையாளமாகவோ அவரை பின்பற்றுங்கள் என்று சொன்னாலோ உங்களை வேறு வகையாக எண்ணக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கிறது. அதே வேளையில் நல்லகண்ணு ஐயா அவர்கள் இன்றளவும் தூய அரசியலை பேணி வந்திருக்கிறார். communism குறித்து எண்ணற்ற குறைபாடுகள், அவர்கள் திமுகவிடம் எவ்வளவு பணம் பெற்றுக்கொண்டார்கள், தேர்தலுக்கான வருவாயாக பொருள் நிதி பொருளாக இவ்வளவு பணம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் சில காலங்களாக நாம் கேட்டு வந்திருக்கிறோம், படித்து வந்திருக்கிறோம், பார்த்து வந்திருக்கிறோம். ஆனால் நல்லகண்ணு ஐயா அவர்கள் பற்றிய எந்த ஒரு அவ அந்த அழுக்கான ஒரு கீழ்மையான ஒரு செய்தி யாரும் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்பதே நாம் அனைவரும் அறிவோம். அதே வேளையில் நல்லகண்ணு ஐயா அவர்களினுடைய நூற்று ஓராவது பிறந்த நாளில் ஐயா அவர்களுக்கு நம்முடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்களை பற்றிய விரிவான காணொளி ஒன்றை பின்னாள்களில் வெளியிடுவதற்கு நாம் அணியமாக இருக்கின்றோம். அதற்கான வாய்ப்பு கைகூடும் என்று நாம் எண்ணுகின்றோம். ஐயா அவர்களினுடைய புகழ் ஓங்குக. அப்பழுக்கற்ற அரசியலாளர் திரு நல்லகண்ணு ஐயா அவர்களுக்கு நம்முடைய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.